sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 24/6/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திருத்தியை திதி இரவு 1:23 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்ராடம் நட்சத்திரம் மதியம் 3:52 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவோணம் நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. மதியம் 3:52 வரை, அதாவது உத்திராடம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில 11:48 வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனைத் தொடர்ந்து வைத்ருதி என்கின்ற யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் மதியம் 11:48 அந்த வைத்ருதி அப்படிங்கிற ஒரு யோகம் வந்துடுறதுனால இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வைசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன வைசிரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வைத்ருதி ஸ்ராத்தம் என்று பெயர். ஒரு வருடத்திலே 96 நாட்கள், அதாவது ஷண்ணவதின்னு சொல்லுவா, முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக அமைந்திருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக வந்திருக்கிறது. ஆக இன்றைய தினம் முன்னோர் வழிபாடு செய்வதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் காலை 5:48 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:34, சந்திர உதயம் என்பது இரவு 8:51, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 7:44 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:18 முதல் 5:48 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் காலை 7:24 முதல் 8:59 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10:35 முதல் 12:11 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1:47 முதல் 3:23 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு 1:35 கொடுத்திருக்கா. இது போக இன்றைய தினத்தினுடைய சூலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிழக்கே சூலம் பகல் 9:12 வரைக்கும் கொடுத்திருக்கா. ஆக இந்த சூல தோஷத்திற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஸ்வஸ்தி வச்சனம் அப்படின்னு சொல்றாளே, இந்த ஸ்வஸ்தி வச்சனம் அல்லது ஸ்வஸ்தி வாச்சகம்னா என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த ஸ்வஸ்தி அப்படின்னு சொன்னாலே இது உலக நன்மையை வேண்டி சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்வஸ்தி அப்படின்னு சொன்னாலே அது வந்து உலக நன்மை, அதாவது வெறும் நன்மை அப்படின்னு வச்சுக்கலாம். நன்மையை தரக்கூடிய ஒரு வச்சனங்கள், ஆசீர்வாத வச்சனம் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த எதுக்காக இந்த ஸ்வஸ்தி வச்சனத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அதாவது ஒவ்வொரு தடவையும் இந்த ஆலயங்கள்ல பார்த்தோம்னா ஆறு கால பூஜைங்கிறது நடக்கிறது இல்லையா? இந்த ஆறு கால பூஜை முடிவிலும் இந்த ஸ்வஸ்தி வச்சனத்தை சொல்வார்கள். இது போக நம்ம ஆத்திலே வந்து ஏதோ ஒரு பூஜை பண்றோம், ஒரு கணபதி ஹோமம் பண்றோம், ஏதோ ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோம், ஒரு கல்யாணம் பண்றோம், எந்த ஒரு விசேஷம் செய்தாலும் அந்த விசேஷத்தினுடைய முடிவில பார்த்தோம்னா ஸ்வஸ்தி சொல்லுங்க வாத்தியார் அப்படின்னு சொல்லுவார். அந்த ஸ்வஸ்தி சொல்லும் பொழுது இந்த தனிப்பட்ட முறையில இந்த குடும்பமானதும் நன்றாக இருக்க வேண்டும். இந்த குடும்பத்துல வந்து யார் யாருக்கு என்னென்ன தேவையோ, இப்போ ஒரு 60ஆம் கல்யாணம் நடக்கிறதுன்னு வச்சுட்டோம்னா அவாத்துல வந்து வம்சங்கிறது விருத்தி ஆகணும், அந்த குழந்தை கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா சீக்கிரமா பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வாத்தியார் நிறைய அந்த ஸ்வஸ்தி வச்சனங்கள் எல்லாம் சொல்லுவார். கூட இருக்கிறவாள்லாம் வந்து ததாஸ்து ததாஸ்து அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்ங்கிற மாதிரி சொல்லுவார். இது போக கடைசியா முடிக்கும் பொழுது பார்த்தோம்னா லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று இந்த உலக நன்மையை வேண்டியும் பிரார்த்தனை செய்வார்கள். இதை தான் வந்து ஸ்வஸ்தி வச்சனம் அப்படின்னு சொல்றார். இது முடிவில தான் சொல்லணுங்கிறது இல்லை, ஆரம்பத்திலையும் இதை சொல்லுவா. ஆரம்பத்துல எப்படி சொல்லுவா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது இந்த கணபதி உபனிஷத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினுடைய முதல் பேராலே ஆரம்பிக்கும் போது பார்த்தோம்னா பத்ரங்கர்ணேபி ஸ்ருணயாம தேவான்னு ஆரம்பிக்கும். அதுல பார்த்தோம்னா ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்ரஸ்ரவாஹ ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாஹ ஸ்வஸ்தி நஸ்தார்க்ஷ்யோ அரிஷ்ட நேமிஹி ஸ்வஸ்தினோ ப்ருஹஸ்பதிர் ததாது ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு சொல்லி ஆரம்பிப்பார். அதாவது இந்த இந்திரன் முதலான தேவதைகள், இந்திரனாகட்டும் பூஷா என்கின்ற தேவதைகளாகட்டும், இவர்கள் அனைவரும் இந்த உலகத்திற்கு நன்மையை செய்யட்டும், பிரகஸ்பதியும் இந்த உலகத்திற்கு நன்மையை செய்யட்டும்ங்கிற மாதிரி முதல்லயே பிரார்த்தனை வச்சுப்பா. அதே மாதிரி பூர்த்தி ஆகும் பொழுதும் சரி, இந்த குறிப்பா ஆலயங்கள்லாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு கால பூஜையின் பொழுதும் இந்த மந்திர புஷ்பம்லாம் சொல்லிட்டு சதுர்வேதமும் சொல்லிட்டு இந்த ஸ்வஸ்தி வச்சனத்தையும் சொல்வார்கள். அதுல எப்படி தெரியுமா அழகா சொல்லியிருப்பா, ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மஹீம் மஹீசாஹ கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லுவார். இது என்ன சார் இதற்கு அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம்ங்கிறா. அதாவது இந்த பிரஜை அப்படின்னு சொன்னா குடிமக்கள் இல்லவா, இந்த குடிமக்கள் செழித்து வளரட்டும், நல்லபடியாக இருக்கட்டும். பரிபாலயந்தாம் அப்படின்னே சொல்றா. யார் இந்த நாட்டினை பரிபாலனம் செய்கிறார்களோ, எவர் இந்த பகுதியினை ஆட்சி செய்கிறார்களோ அவர்கள் நீதி நெறி வழுவாமல் ஆட்சி செய்யட்டும். நியாயேன மார்க்கேன அப்படின்னு சொல்றா. நியாயேன மார்க்கேனான்னு சொல்லும் பொழுது நியாயமான மார்க்கத்திலே, அதாவது சட்டத்திற்கு உட்பட்டு ஆட்சியினை செய்யட்டும், அவர்களும் நல்லபடியாக வளர வேண்டும், இந்த குடிமக்களும் செழித்து வளர வேண்டும். இது போக அடுத்த லைன்ல சொல்றா, கோ பிராமணேபியோ சுபமஸ்து நித்தியம் அப்படின்னு சொல்றா. கோ அப்படின்னு சொன்னா பசுக்கள் அல்லவா, இந்த பசுக்களும் இந்த பிராமணர்களும் நித்தியம் நலமுடன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றா. இது என்ன பசுக்களுக்கும் பிராமணர்களுக்கும் முக்கியத்துவம் சொன்னா, இங்கே ஜாதியினுடைய அடிப்படையிலே பிறப்பினுடைய அடிப்படையிலே சொல்லவே இல்லை. இவர்கள் இந்த பிராமணர்கள் அப்படின்னு சொன்னா, அந்தணர்கள் அப்படின்னு சொன்னா, இந்த வேதத்தினை கட்டி காக்கக்கூடிய அந்த அந்தணர்கள் நலமுடன் வாழ வேண்டும் அர்த்தம். இதை பிறப்பின் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த வேதத்திற்கு உட்பட்டு அந்த சம்ஸ்காரங்கள்னு சொல்றா இல்லையா, இதையெல்லாம் சரிவர எவர் ஒருவர் செய்து வருகிறார்களோ அந்த அந்தணர்கள் நலமுடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றார். இது எதுக்காக சார் இப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த உலக நன்மையினை வேண்டித்தான் அவர்கள் காலை மாலை இரு வேளையுமே அனுஷ்டானங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு ஔவையார் சொல்லியிருக்கா தெரியுமா? அது யாரை சொல்றா அப்படின்னு சொன்னா, அந்த நல்லார் ஒருவர் அப்படின்னு சொல்றது அவர் தன்னுடைய அனுஷ்டானங்களை சரிவர பின்பற்றக்கூடிய ஒரு அந்தணர் எந்த இடத்திலே இருக்கிறாரோ அவர் இருக்கின்ற இடத்திலே கண்டிப்பாக மழை பெய்யும் சொல்றார். அவர்களுடைய கடமையே இந்த இயற்கையை பராமரிப்பதுதான். இந்த இயற்கையானது சரியான முறையிலே சரியான அளவிலே அந்த மழை பொழிய வேண்டும், நீர்நிலைகள் நிரம்ப வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர்களுக்கு அந்த பிரார்த்தனை என்பதே இருக்கும். அது போன்ற அந்த அனுஷ்டானங்களை கடைபிடித்து வரக்கூடிய அந்த அந்தணர்களும் சரி, அதே மாதிரி பசு அப்படின்னு சொன்னாலே ரொம்ப செல்வ வளம் மிக்கது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா, மகாலட்சுமின்னு சொல்றோம். இந்த பசுக்களும் நலமுடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றார். எந்த ஒரு ஊரிலே பசுக்களும் அந்தணர்களும் நல்ல நலமுடன் வாழ்கிறார்களோ அந்த ஊரானது கண்டிப்பாக செழிப்புடன் இருக்கும் அப்படிங்கிறத நம்பினார்கள். இது போக பார்த்தோம்னா இதை உறுதிப்படுத்துகின்ற விதமாக ஞான சம்பந்த பெருமானே, அதாவது 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஞான சம்பந்த பெருமானே பார்த்தோம்னா அவருடைய தேவார பாடலிலே அழகா சொல்லியிருப்பார். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் அப்படின்னு சொல்றார். ஆ அப்படின்னு சொன்னா நமக்கு பசுன்னு தெரியும். அந்த பசுக்களுடைய இனமும் வாழ வேண்டும், வாழ்க அந்தணர் அப்படின்னு சொல்லி அந்த தேவார பாடலிலே பாடுகிறார் ஞான சம்பந்த பெருமான். ஆக இந்த கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று இந்த உலக நன்மையை வேண்டி சொல்லப்படுவதுதான் இந்த ஸ்வஸ்தி வச்சனம் என்பது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.